சும்மா வெட்டி நாயம் பேசாமல் நேராக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நருட்டோ உலகத்தில் ஒரு நிஞ்சா இருக்கான். அவன் அதிகமாக யார்கிட்டையும் பேச மாட்டான், அதிகமாக சிரிக்க மாட்டான், எப்போ பார்த்தாலும் லேட்டாக தான் வருவான். ஆனால் அவன் அமைதிக்குள்ளே ஒரு பெரிய வலி ஒளிஞ்சிருக்கு. இப்போ சொல்லுங்கள், அந்த கேரக்டர் யாருன்னு தெரிலையா? சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க. அவர் தாங்க நம்ம ககாஷி. அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக பேசி அந்த கேரக்டராக இருக்க டிஃபைன் பண்ண போகிறோம். சரி வாங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாமா? ககாஷி சின்ன வயசுலேயே ரொம்ப பெரிய திறமசாலிங்க. எல்லாரும் அவனை அதிசயமாக பார்த்தாங்க. ஆனால் அவன் அப்பா இறந்த நாள் அவன் மனசை அப்படியே காயப்படுத்திருச்சு. அந்த நாளுக்கு அப்புறம் உணர்ச்சிகளை காட்டக்கூடாது, அமைதியாக இருக்கணும் அப்படின்னு அவன் முடிவு பண்ணிட்டான். அது எப்படின்னா, ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை சின்ன வயசுல பெரிய மனுஷ தன்மையை அடைஞ்ச மாதிரி. அப்படி போயிட்டு இருக்க நம்ம ககாஷியோட வாழ்க்கையில ரெண்டு புதுசா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வராங்க. அந்த புது ஃப்ரெண்ட் ரெண்டு பேர் யார் யாருன்னா ஒபிட்டோ அப்புறம் ரின். அந்த ஒபிட்டோ எப்படிப்பட்ட ஆளுனா, எப்போ பார்த்தாலும் சிரிச்ச மூஞ்சோடு இருக்க ஒரு ஆள். அது மட்டுமா, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு என்னென்ன சாங்ஸ்னால் இது வரைக்கும் உலகம் ஃபுல்லாக வந்திருக்கோ அந்த எல்லா சாங்ஸையும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடிய ஒரு ஆள். ஏன்னா அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை போட்டி புகழ்ந்து பாராட்டக்கூடிய ஒரு ஆள் அவன் தான் ஒபிட்டோ. இப்போ ரின்ன கதையை பார்ப்போம். ரின் வந்து எப்பவுமே அமைதியாக ஒரு சிரிச்ச முகத்தோட ஒரு அன்பாக இருப்பாள், ஓகேவா? அப்படி இருக்க ஒரு கூடிய ஆள். ஆனால் அவளுக்கு வந்து எப்பவுமே ஒரு முகத்து ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நான் ரிக்வெஸ்ட் கேட்குறேன், ரின் ஏன் அப்படி கவலையோடு இருக்கான்னு உங்களால் சொல்ல முடியுமா? தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். இது ஒரு குவிஸ். கரெக்டாக இந்த குவிஸுக்கு பதில் சொல்கிறவங்களோட பேர் அடுத்து வரக்கூடிய நம்ம வீடியோவோட தம்ப்நெயிலில் அவங்க பேர் இடம்பெறும், ஓகேவா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ரெண்டு பேரால் ககாஷி வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு தடவை மகிழ்ச்சி வந்துச்சு. அந்த ஹாப்பினஸ் அவன் வாழ்க்கையில் ரொம்ப நாள் நீடிக்கல. ஏன் தெரியுமா? அவங்க ரெண்டு பேருமே செத்துட்டாங்க. ஆமாம், இந்த ரெண்டு பெரிய இழப்புக்கு அப்புறம் அவன் மனசு வந்து மறுபடியும் உடஞ்சி போச்சு. அந்த வலியை வந்து அவன் முகத்தில் காட்டவே இல்லை. ஆனால் அவன் மனசுக்குள்ளே வச்சு அந்த ப்ரெஷர்லேயே அவன் வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். இதுக்கப்புறம் ககாஷி தனிமையாக வாழ்ந்தான். அவன் போராடினான், வெற்றியும் பெற்றான் அடுத்தடுத்த நாட்களில். ஆனால் அவன் மனசு மட்டும் சந்தோஷமாவே இல்லைங்க. உயிரோட இருந்தாலும் வேண்டா வெறுப்புக்கு தான் அவன் வாழ்ந்துட்டு இருந்தான் அவன் வாழ்க்கைய. அப்படி போயிட்டு இருந்த நம்ம ககாஷியோட வாழ்க்கையில தான் நருட்டோ, சாஸ்கி, சாகுரா அப்படின்னு மூணு பேர் புதுசாக வந்து ஜாயின் பண்றாங்க. அந்த மூணு பேர் தான் அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வராங்க. இப்போ நான் ஒன்று சொல்றேன், ககாஷி வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸை காப்பாற்ற முடியல அப்படிங்கிற ஒரு கில்ட்டினஸ் அவனுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அந்த கில்ட்டினஸ் எப்படி அவன்கிட்டருந்து வெளியில வரான், அதுலேருந்து எப்படி ரெக்கவர் ஆகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஸ்டூடெண்ட்ஸை காப்பாற்றணுங்கிற ஒரு விஷயத்த அவன் எய்மா வச்சுக்கிறான். அதை நோக்கி அவன் போகும்போது அந்த கில்ட்டினஸ்லேருந்து ரெக்கவர் ஆகிறான். அந்த சீன்ஸ்லாம் நீங்கள் அனிமி சீரீஸாக பாருங்களேன், பட்டாசா இருக்கும். ககாஷியை பற்றி இன்னும் அல்டிமேட்டான விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு பழைய ஃப்ரெண்டுங்க, கக்காஷியோட ஃப்ரெண்டு, அவன் முன்னாடி வந்து எதிரியா வந்து நிற்கிறான். கக்காஷி வந்து அவன் முன்னாடி வந்து வெறுப்பை காமிக்கவே இல்லை. அவன் என்ன சொல்றான்னா அவனை மன்னிக்கிறாங்க. ஷாக்கிங்கா இருக்கு. இந்த இடத்துல தான் உண்மையான வலிமைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸுக்கு புரிய வைக்கிறான். சம்மர் ரைட்டர்ல இந்த நருட்டோவோட ஆத்தர் செம்மையா கன்வே பண்ணியிருக்காரு விஷயத்தெல்லாம். கடைசியில நம்ம தலைவர் கக்காஷி இருக்கலாம்ல, உண்மையிலே தலைவர் ஆகுறாரு. ஆமாங்க, அந்த லீடர் பதவி அவரை தேடி வருது. இது வந்து கக்காஷிட்ட இருக்க மிகப்பெரிய பவர்னால இல்லை, ஒரு அமைதியான மனசால. வலி இருந்தாலும் அதை தாண்டி வாழ்ந்து காட்டுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது கக்காஷியை பார்த்து நிறைய பேர் மோட்டிவேட் ஆயிருக்காங்க. நான் நெட்லேயும் நிறையா படிச்சிருக்கேன். நீங்கள் கக்காஷியை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ இன்னும் முடியல, இன்னும் ஃபைனல் பார்ட் இருக்கு. இப்போ சில பேர்லாம் சொல்லுவாங்க, அதிகமாக பேசாதவர்கள் வந்து மனசு இல்லாதவர்கள் அப்படின்னு. அவர்கள் நிறைய வலி உள்ளே தாங்கிக்கிட்டு அமைதியாக வாழ்றவங்க. இதுதான் என்னோட கருத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த மாதிரி ஒருவன் தான் கக்காஷி நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்தை நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அன்டில் then bye from உங்கள் Trichy Santhosh. மறக்காம சேனலை லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, வரட்டா, டாட்டா, பை பை.